வணக்கம் தேவபிரியா சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு delhi யில சட்டமன்ற தேர்தலுக்கான முடிவு வந்துட்டு வெளியில வந்திருக்கு. இந்த தேர்தல் முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ம் இல்ல, நான் இது பெருமளவுல எதிர்பார்த்தது தான். நான் குறைஞ்சபட்சம் முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பது வரைக்கும் BJP வரும்னு பார்த்தேன். இதுல இரண்டு விஷயங்கள் நான் இன்னொரு சேனல்ல சொல்லியிருந்தேன். அதாவது காங்கிரஸ் ஆறு பர்சன்டை தாண்டும் பொழுதெல்லாம் BJP க்கு இன்னும் சீட் ஏறிட்டே போகும்னு. ஆக்சுவலா அது கூட இல்லாம காங்கிரஸ் ஆறுக்குள்ளதான் வந்திருக்கு. Positive vote for B J P, negative vote against ஆப்னு வந்திருக்கு. இதுல நம்ம தமிழ்நாட்டு ஆங்கிள் பார்த்தால் ஆப் என்ன பண்ணும்னா அளவுக்கு அதிகமான ப்ராமிஸ் பண்ணும். ஆம் ஆத்மி கட்சி மகிழ மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் திட்டத்தை வந்து ப பஞ்சாப்ல சொல்லி மூணு வருடம் முடிஞ்சு போய் இது வரைக்கும் கொடுக்கல. இங்க கொடுக்கறதாக கையெழுத்து போட்டுட்டு இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. அதுக்கு உடனே எதுனாலும் உடனே என்ன பண்ணுவாங்கன்னா மோடி பணம் கொடுக்கல, லெப்டினன்ட் கவர்னர் எனக்கு அலோவ் பண்ணல. ஏன்னா இங்க அங்க வந்து கவர்னருக்கு அதிக பவர்ஸ் உண்டு, அது வந்து யூனியன் டெரிட்டரிங்கிறதுனால இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. மக்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னு திருப்பி திருப்பி சென்ட்ரல் பேர்ல BJP பேர்ல சொல்லிட்டு இருக்கிற, அதனால நாங்க BJP யை கூப்பிடுறோம், நீ வீட்டுக்கு போப்பான்னு அனுப்பிச்சிட்டாங்க. அவரே arvindkejriwal அவருடைய சீட்டை தோத்திருக்காரு. அவர் ஊழலில் சிக்கி மாட்டிக்கொண்டதால் அவருக்கு பதிலாக போட்ட இப்போது தற்போதைய முதல்வர் அதிஷி தோத்திருக்காங்க. இந்த பத்து வருட ஆட்சியில் நம்பர் டூவாக இருந்த மணிஷ் சிசோடியா தோத்திருக்காரு. இதுல ஊழல்ல போய் சிறையில இருந்த சத்யேந்திர ஜெயின் தோக்குற தோத்திருக்காரு. இன்னும் பலர் தோத்து கொண்டே இருக்காங்க. ஸோ மக்கள் தெளிவாக இது வந்து ஊழலில் சிக்கியது, ஏகே ஃபோர் டுவெண்ட்டின்னு சொல்லுவாங்க BJP யில இருந்து அவரை, arvindkejriwal அவர் கிரிமினல்னு. அது மாத்திரம் இல்லை, எலெக்ஷன் நேரத்துல யமுனா நீரில் ஹரியானாக்காரங்க இது அமோனியா கலக்குறாங்கன்னு ஒரு மிக கீழ்த்தரமான குற்றச்சாட்டை சொன்னாங்க. எனவே அதை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளலை. ஸோ இது வந்து நீங்கள் கொடுத்த ப்ராமிஸை நிறைவேற்றணும். எதுக்கு எடுத்தாலும் சென்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யலை, சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யலை அப்படின்னு கூவிட்டு இருக்கிற எல்லோருக்கும் பதிலடி. காங்கிரஸ் இன்னும் கூட நிறைய ஓட்டு வாங்கியிருக்கோம். அங்க உள்ளூர் காங்கிரஸ்காரங்க இங்க கஷ்டப்பட்டாங்க. ஆனால் rahulgandhi பிரச்சாரத்துக்கே வரல. அதனால இதா இருக்கு. இது வந்து காங்கிரஸுடைய ரிவைவலுக்கு நல்ல வாய்ப்பை அவர்களாக கெடுத்து கொண்டாங்க. மக்கள் வந்து தெளிவாக கெஜ்ரிவால் வேண்டாம்னு முடிவு பண்ண உடனே அந்த ஓட்டு தனக்கு வரணுங்கிறத யோசிக்காம திருப்பி rahulgandhiயும் பிரியங்கா காந்தியும் அதை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மக்கள் தெளிவாக பாசிட்டிவாக BJP வரணும்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய இம்பாக்ட் அடுத்து வரப்போற பீகார்லயும் தமிழ்நாட்டிலையும் நிச்சயமாக இருக்கும்.
சார், தமிழ்நாட்டுல திமுக நாங்க மீண்டும் வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்களா சார், அந்த இடத்துல பாஜக வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, பாஜக வெற்றி பெறுமான் இந்த இன்னைக்கு தேதியில கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது அவ்வளவு நேரடியாக இல்லை. பட் பாஜக, அதாவது எம்ஜிஆர் இருந்தவரை எப்பொழுதும் மூன்றாவது பெரிய கட்சியான அன்னைக்கு காங்கிரஸ் கட்சி உங்களுக்கு வந்து அதுக்கு இது டூ தேர்ட் சீட்ஸ் எம்பிசி எலெக்ஷன்ல கொடுத்துட்டு ஒன் தேர்ட் சீட்ஸ் எம்எல்ஏ சீட்ல கொடுப்பார். இன்னைக்கு அதிமுக உங்களுக்கு பத்தொன்பது பர்சன்ட் தான் ஓட்டு வாங்கியிருக்கு இருபத்தி நாலுல. பாஜக தனியா அவங்க நின்ன இடத்துல போட்டீங்கன்னா பத்தொ பதினோரு பர்சன்ட்டுக்கு மேல வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டு அளவுல இன்னும் அவங்க நின்ன சீட்ல பார்த்தா இன்னும் அதிகமா இருக்கும். எனவே அந்த எம்ஜிஆர் ஃபார்முலாவை வச்சுக்கிட்டு அதிமுக பாஜக கூட்டணி வெறும் பாஜ இன்னொன்னு அதிமுக சென்ற முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அசம்பிளி தேர்தலிலேயே உங்களுக்கு வந்து ஓபிஎஸோட இருந்தப்பயே கூட அவர்கள் தென் தமிழ்நாட்டில தான் மெயினாக இவர் டிடிவி பிரிச்சதுனால தான் கிட்டத்தட்ட ஒரு இருபது சீட்டுக்கு மேல மூவாயிரம் ஓட்டு கீழே தோத்தாங்க. எனவே டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் சேர்த்து கொள்ளணுங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அவங்கள சேர்த்துட்டு பாஜகவிற்கு மூன்றில் ஒரு பங்கு சீட்டை கொடுத்துட்டு ஒரு ஃபார்மிடபிள் அலையன்ஸ் வந்தா என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு தீர்ப்பு வரும். திமுக கிட்டத்தட்ட எதிர்கட்சி அந்த இருபத்தி நாலு சீட்டு கூட ஜெயிக்காம போறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே. இல்ல, delhi யில மக்கள் கொடுத்த அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மக்கள் கொடுத்த தீர்ப்பு போல தமிழகத்துல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு சார். அப்போ
மிக நிச்சயமாக இருக்கு. உங்களுக்கு உட்கார்ந்து அந்த இதுல கனிம வளத்துல அவர் கொல்லப்பட்டதாக இருக்கட்டும், அண்ணா பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், ஒரு பாலமே அடிச்சுட்டு போனதாகட்டும், இதையெல்லாம் மீடியால வச்சு பேச விடாம உட்கார்ந்து பணம் கொடுத்து இவர்கள் பண்ணி கொண்டாலும் யூடியூப்ல இது பெருசாகிட்டே இருக்கு. நேற்று இது ஒரு நாள்ல எத்தனை பாலியல் பிரச்சனைகள் வந்திருக்கு, டீச்சர்ஸ் எப்படி பண்றாங்க, இது எல்லாத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் கையில் வாக்குச்சீட்டு வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும்பொழுது நிச்சயமாக நடக்கும். அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி இருநூறை தாண்டி அந்த கூட்டணி எடுக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் கூட இன்றைய நிலையில மூணு கூட்டணி பெருசாக இருந்தா கூட, நான் சொல்றது விஜயோ இவங்களோ அஞ்சு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் எடுத்தா அதிகம் சீமானோ, பட் காங்கிரஸ் ஒரு பக்கம், ஐ மீன் அதி BJP தனியாக இப்ப இருக்கிற அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சினாரியோவை வச்சுக்கிட்டா கூட என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி அறுபது எடுக்கும், அவங்க ரெண்டு பேரும் எண்பது சீட் எடுக்கும். பாஜக கூட்டணி ஆதரவு இல்லாமல் இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஈவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த அந்த மாதிரியே மூன்று அணிகள் போட்டா கூட பாஜக கூட இல்லாம யாராலையும் ஆட்சி அமைக்க முடியாதுங்கிற நிலைமை தான் வந்து நிற்கும்.
மீண்டும் இணைப்பில் இணைவோம். நன்றி சார்.